கௌளி மகாமுனிவர் கொடுத்த சாபமாகப்பட்டது இன்று உனக்கு பலித்திருச்சு. இந்த பார் ஆத்திலே கிடைச்ச பிள்ளை கையை வைத்த உடனே உனக்கு புழுவாக இந்த சாதமெல்லாம் நல்ல சாதமாகிவிட்டது மகாராஜா என்று சொன்னாராம். அப்போது தந்தையாராகப்பட்டவர் வாரி வளைத்து மார்பிலே வைத்துக் கொண்டு, அட கடப்புளைய நீக்கி வைத்த, அட கர்ண மகாராஜா அடியே. என் பொன்னியாரே, என் நாயகமே, கண்ணே. ஆனால் கேளடி பெண்ணிற்கு நாயகம், என் தந்தையாராகப்பட்டவர் வாரி வளைத்து மார்போடு மார்பு ஒட்டி, மகனே கர்ணா, கர்ணா, என் கடவுளிக நீக்கி வைத்தாயே, கர்ண மகாராஜனே, கர்ண மகாராஜனே என்று சொல்லி என் கர்ணா, கர்ணா என்று கர்ணன் பெயர் வைத்தார். இப்படி இருந்த போதிலும் நீ ஏன் பேச மாட்டேங்கிறாய்? எதற்காக இருக்கிற தெரியுமா? பொன்னி, கண்ணியில் குந்தி தேவி கண்ணில் குந்தி தேவி கவனித்தால் பருகும் தண்ணீர் வண்ணமோ கதிரோ நந்தி என் தாயார் சுகமையாகினாரே. மன்னானோ நான் பிறந்தேன், மன்னானோ நான் பிறந்தேன், என் மாதாவோ பங்கம் பட்டே என்னையோ பேழையில் வைத்து ஆற்றிலே விட்டது. ஆனால் கேளுமே பொன்னுருகி நாயகம், கன்னியில் குந்தமாதேவி கவனித்தால் பருகும் தண்ணீர் வண்ணமாய் கதிரோ உணர்ந்து என் தாயாரே வளர்ப்பு பிள்ளையாக்கி மன்னனோ நான் பிறந்து என் மாதாவும் பங்கம் பட்டி எண்ணெயில் ஒரு பேழையில் வைத்து ஆற்றிலே விட்டு விட்டால் நீ கைக்காவலை கொடுத்தாலும் சரியே, கொடுக்காவிட்டாலும் சரியே, விடு விடு.
மன்னவ பிரணநாதா, உன் மதிமுகம் பாரேன் சாமி, என்னவோ இருந்தேன் பாவி, எவரையோ கேளவா.
சாகுறதே பார்க்க யாரும்.
பொன்னுருவாக வந்த பூபதி அரசே போற்றி, என்னவோ அறியால் செய்தே இறைவனை போற்றி ஆ பிரணே மதிக்குலத்து ராஜமன்னரே, நீங்கள் யாரோ எவரோ என்று பாராமல் யாரோ பெண்களுடைய வார்த்தை கேட்டு உங்களை இழிவாக பேசினேன் சாமி. பெண் புத்தியோ பெண் புத்தி என்று சொல்வார்கள். அதை போல என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் மன்னா. உங்களை பிரிந்த போதில் இருந்து இது நான் பரிந்தமாக ஒரு விதவை பெண்ணாகப்பட்டவர் எப்படி இருக்கிறாளோ அதை போல்தான் உன்னை மனதில் வைத்துக் கொண்டே வாழ்ந்திருந்தேன் சுவாமி.
பொன்னி, விந்தையிலே விந்தையாக பேசுறாய். என்ன பேசியிருக்கிற? சின்ன குலத்தோன், இடி குலத்தோன், தேர்ப்பாக மைந்தன், ராதையின் மகன், மேலான ஜாதிக்கெல்லாம் கீழான கடஜாதியில பிறந்தவனா நான் இல்லையா?
எந்த பொம்மைநாட்டி எந்த ஆம்பளை கேட்காதுக்கிறாங்க?
மன்னிக்கலாமா பெரியம்மா?
ஏன் மன்னிக்கணும்.
பெரியம்மா மன்னிக்கலாமா அவளை?
அவ என் மட்டும் ஆம்பளை கேட்கறது இல்லையா?
மன்னிக்கலாமாமா?
ஏய், மன்னிக்கிறதா இல்லையா?
ஏன்னா சொல்லுங்கயா, பொண்டாட்டியா மன்னிக்கலாமா வேணாமா?
உன்னைதான் கேட்குறேன். ஆ,
இல்ல டைவர்ஸ் பண்ணிடலாமா?
மன்னிக்கலாமா?
ஆம்பளைங்க தேருக்கிறாங்க, எல்லாம் கேட்டுருவீங்க, நாங்கள் வாங்கிக்கிறதுக்கு.
அவ சொன்னது கரெக்டா?
பொண்டாட்டி அப்படிதான்.
ஆ, மன்னிப்பு தான், மன்னிச்சு தான் ஆகணும். என்ன பண்ணுறது? பீடிங்க கிட்ட மாட்டிக்கணுங்களே.
ஏமா, தேர்ப்பாகம் மைந்தன் இடிகுலத்தோன் மேலான ஜல் கடஜாத பிறந்தவன் சொன்னாலே ஜாதி மேலான ஜாதியில கடஜாதியில பிறந்தவனா நான்.
ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி.
இப்ப அப்பெல்லாம் புருஷன் கிடையாது. இப்ப நல்ல ஜாதி என்னதுமே ஓடி வந்து கலைப்பிடிச்சு என்னை மன்னிச்சிரு.
புதுசுல ஜாதி தெரியல, பழசாகி போச்சு, ஜாதி கண்ணுக்கு தெரியுது.
அப்படி இருந்தாலும் பண்ணி கர்ணா மகாராஜன் இவ்வளவு சொல்லிக் கொண்டு வந்தான். இத்தனைய தெரிஞ்சிருந்தோம் ஒரு பெண்மணியை மன்னிக்கல என்று சொல்லி எனக்குதான் இழிவாக பேசுவார்கள் இல்லையா? சிறியோர்கள் செய்த தவறு பெரியோர்கள் மன்னிப்பது உண்டு இல்லையா? எப்படி?
நான் உன்னை பிரிஞ்சாலும் நான் வேற எந்த ஒரு ஆளும் நான் பார்த்தது கிடையாது.
அதனால அப்படியா?
உன்னை தான் மனதில் வைத்துக் கொண்டிருந்தேன்.
பாக்குறது
அதனால உன் மீதே நான் ஏக்கம் கொண்டிருந்தேன். அதனால என்னை மன்னித்து விடுங்கள் சாமி.
மன்னிச்சிட்டேன் எல்லாமா?
எழுட்டுமா?
ஏழு ஏழு
எல்லாமா பொம்மநாட்டி ஓட்டு தான் ஜாஸ்தி ஊர்ல.
மன்னிச்சிட்டேன். இருந்தாலும் வேற
சொல்லுங்கள் சாமி, என்ன சொல்கின்றீர்?
இப்ப எப்படி வேற என்ன வேணும்? முன்னமே நடந்து போன, முன்னமே நடந்து போன மனிதனை யாரால் கண்டார்? உன் மதிமுக பொன்னியனை உரைக்காரோ பண்ணி.
ஏ புட்டு.
என்னிடே குலத்தோர் மீறி, என்னிடே குலத்தோர் மீறி.